இந்த ஜெனரேஷன் பிள்ளைங்க இருக்கிறாங்களே எப்பா. முதல்லலாம் நான்லாம் ஃபைனல் இயர் பிள்ளைங்களோட போய் நிற்பேன், அதுங்க என்னோட பேசுகிறாதான்னு ஃபஸ்ட் இயரில். இப்போ ஃபைனல் இயர் போய் நிற்கிது ஃபஸ்ட் இயர் கிட்ட, நான் அது பேசுகிறாதான்னு. வாழ்க்கை மாறி போச்சுங்க. நிறைய பேர் இங்கே 90 கிட்ஸ் இருப்பீங்க, ரொம்ப பெருமைப்படாதீங்க. ஜெனரேஷன் ஜி, ஜெனரேஷன் ஜெட்டுன்ட்டு வந்துருச்சு உங்களை ஜெயிக்கிறதுக்கு. இன்னொன்று, நிறைய 64க்கு முன்னால் பிறந்ததெல்லாம் பூமர்ஸ் பூமர்ஸ்னு கிண்டல் பண்ணிச்சிங்கல்ல. நான்லாம் ஜெனரேஷன் எக்ஸ், என் வயசுக்கு நான் ஜெனரேஷன் எக்ஸ். ஜெனரேஷன் எக்ஸ்க்கு அப்புறமா மில்லேனியன்ஸ், மில்லேனியன்ஸ்க்கு அப்புறமா ஜெனரேஷன் ஜி, ஜெனரேஷன் ஜிக்கு அப்புறமா 2010ல் பிறந்ததெல்லாம் ஜெனரேஷன் ஆல்ஃபா. அது 15 வயசுல உட்காந்துக்கிட்டு இருக்குது. நீயும் ஒன்றை பெருமைப்பட்டுக்காத, உன்னை தூக்கி முழுங்கி சாப்பிட்டு செரிக்கிறதுக்கு 2 மாசத்துக்கு முன்னால் ஒன்று பிறந்துருச்சு, அதுக்கு பேர் ஜெனரேஷன் பீட்டா. இன்னும் 15 வருஷத்துக்கு அப்புறமா இன்னொன்று பிறக்க போகுது, ஜெனரேஷன் காமா. ஒன்றுக்கு ஒன்று அடிமைப்படுத்திக்கிட்டே நான் பாவங்க. நாமெல்லாம் நாம தாங்க பெரியவங்க பேச்சை கேட்ட கடைசி தலைமுறை. இந்த சிண்டு நண்டு வாண்டு பேச்செல்லாம் கேட்க தொடங்கி இருக்கிற முதல் தலைமுறை. என்ன ஆட்டி படைக்குதுங்க. என் பிள்ளைய தான் சொல்றேன், 800 கோடி மக்களும் ஒன்று, அவன் ஒன்று. சமாளிக்க முடியல சார். என் பேச்சை எல்லாரும் கேட்குறாங்க. ஆமா, அந்த அம்மாவுக்கு தெரியணும், யார் சொன்னா அவன் கேட்பானா அவங்ககிட்ட கொண்டு போய் விட்டுருவேன் நான். பல தத்தி அம்மாக்களுக்கு தெர்றதே இல்லை, எல்லாம் நானே சொல்லி தந்துடுவேன்ட்டு. ஒரு அம்மா என்கிட்ட வந்துச்சு போன வாட்டி, ஒரு 4 மாதத்துக்கு முன்னால். 17 வயசு புள்ள, 42 வயசு பையன் ஆளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு நிற்கிது. மனசு வெம்பி போய் அந்த அம்மா ஓன்னு அழுது என்கிட்ட கொண்டாந்து நான் உட்காந்து கவுன்சிலிங் பண்ணிட்டேன். அது சொல்லிருச்சு, மேம் படிக்கிறேன் மேம், இப்போது ஃபோன் அம்மாட்ட கொடுத்துருவேன் மேம், எனக்கு வேணாம், 5 வருஷத்துக்கு ஃபோன் கேட்க மாட்டேன். நான் அவளை கரெக்டாக அவள் விளக்க இலக்கா மாற்றி அவளை வெளியில் அனுப்புகிறேன். எழுந்திரிச்சு thank you ma'am, you like my mother, கையை பிடிச்சிட்டு போனான். வாசல் தாண்டலிங்க, அவங்க அம்மா வந்தாங்க. என்ன சொல்கிறா அப்படின்னாங்க. அவள் இனிமேல் அவரோட பேச மாட்டாங்க, மொபைல் நீங்கள் வாங்கிக்கோங்க, அவள் படிப்பா. அம்மா ரியாக்ஷன், சனியனே இதைத்தானே நான் 6 மாசமாக சொன்னேன். அவ உடனே திரும்பி என்கிட்ட கேட்டா, மேம் நீங்கள் சொன்னது அவங்க சொன்னதும் ஒன்றா மேம்? இல்லை இல்லைப்பா, அது வேற.
யார் எதை சொல்வார்களோ அவர்களிடத்தில் குழந்தையை கொண்டு போய் விடணும். அந்த இலக்கை அவர்கள் நிர்ணயிக்கணும். அதை நாம் சீர்கெடுக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். நாம் சில விஷயங்களை ஏற்றுக்கொண்டால் எல்லாம் மாறும். 3, 4, நாம் மாறும்போது நம்மை பின்பற்றி நம் வாழ்வும் மாறும். இதை எழுதிட்டு போங்க. ஒருத்தர் சொன்னாரு, நான் யோகா செய்கிறேன் குருவே, நான் சந்தோஷமாக இருப்பேனா? சூப்பர் கேள்வி. குருநாதர் சூப்பரா என்ன மாதிரி ஒரு பதில் சொன்னார். நீ யோகா செய்தால் உன்னை சுற்றி இருக்கின்றவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். என்ன நீ தான் டார்ச்சர் பண்றது, நீ ஒழுங்கா இருந்தனா சுத்தி இருக்கிறவங்க சந்தோஷமா இருப்பாங்க. சில பேருக்கு வாழ்க்கையின் ரகசியங்கள் புரிவதே இல்லை. அவர்களுக்கான விளக்கு பல நேரங்களில் அவர்களுக்கு அனுபவத்தின் மூலமாக கிடைக்கிறது. அவர்களுக்கு அனுபவத்தின் மூலமாக அதை கிடைக்க செய்வதற்கு என்ன செய்யணும்? ஒரு கப்பல் போயிட்டு இருக்கு, ஒருத்தன் எப்ப பார்த்தாலும் சில பேர் நெகட்டிவா பேசுவாங்க தெரியுமா? இருக்காங்களா? அதெல்லாம் ஒன்றும் முடியாது. எங்க வேலைக்காரமா இருக்குது, எங்கிருந்தோ வந்தாள், இடைசாதி நான் என்றாள், இங்கிவளை நான் பெறவே என்னதவும் செய்தேன். ஃபோன் எடுத்து 10 மணிக்கு கேட்பான், என்னாக்கா சமைக்கிறது? அடுத்த சென்டென்ஸ், வீட்டில் ஒன்றுமே இல்லைக்கா. ஒன்றுமே இல்லைன்னா கத்திரிக்காய் இருக்குது, அவரைக்காய் இருக்குது, முள்ளங்கி இருக்குக்கா, வேற ஒன்றுமே இல்லைக்கா. 3 பத்தாதா? நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு போவாங்க காலேஜில். இப்படி தான் போவேன் காலேஜுக்கு. உள்ளே நுழைஞ்சோட அந்த மாதிரி ரிட்டையர்ட் ஆயிடுச்சு இப்போ. அந்த உள்ள நுழைஞ்சோடன்னு சொல்லும், நல்லா அப்படி கம்பீரமாக உட்காருவேன். என்ன பர்வீன் டல்லாக இருக்கிற? சிலது நாம சந்தோஷமாகவே இருந்துடக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இருப்பாங்க. யார்கிட்டயாவது கேட்டு பாருங்களேன், ஏய் நல்லா இருக்கிறியான்ட்டு, சூப்பராக இருக்கிறேன்னு சொல்லுங்களேன். கேட்டால் மூஞ்சி துணுண்டாய். நாம நாசமாக போயிட்டுருக்கோம், இது மட்டும் இப்படி நல்லா இருக்குது. நேற்று இப்படி தான் ஒருத்தன் சொல்லிட்டு இருந்தான், இன்னைக்கு இல்லை. அது சொல்லலைன்னா அவருக்கு தான் தாண்டி போகவே முடியாது. நெகட்டிவ் ஃபோர்ஸில் இருக்கிறவங்களோட தான் வாழ்கிறோம். ஆனால் ஒன்று சொல்லுகிறேன், நீங்கள் முடிவு செய்து விட்டால், உங்கள் இலக்கை நீங்கள் முடிவு செய்து விட்டால், யாருடைய நெகட்டிவ் முரண்பாடான சொற்களும் எனர்ஜியும் உங்களை பாதிக்கவே பாதிக்காது. ஆனா அந்த டிட்டர்மினேஷன் நமக்கு வர்றதில்லையே. ரொம்ப நுட்பமான ஒரு ரகசிய தேனி மக்களுக்கு சொல்லிட்டு போவா, பெண்களுக்கு.
அவன் என்ன நினைப்பான், இவன் என்ன நினைப்பா, யாருமே நம்மளை பத்தி ஒண்ணுமே நினைக்கிறது இல்லை. அதான் சத்தியம். நாமளா நினைச்சுக்கிறோம், நம்மளை பத்தி தான் நினைச்சிட்டு இருக்கிறாங்கன்ட்டு. ஒரு 3 நிமிஷம் பேசுவாங்களா நம்மளை பத்தி? அப்புறம் என் வாழ்க்கை என்னுடையது, என்னுடைய வாழ்க்கையை நான் தான் செலுத்திக் கொள்ள வேண்டும். யார் எதை சொன்னாலும் அதை அறிவுரையாக பெற்றுக்கொள்ளலாமே தவிர மனம் வாடுவதற்கு அதில் ஒன்றுமே கிடையாது என்பதனை புரிந்து கொள்ளுகின்ற பொழுது வாழ்க்கையின் இலக்கு விளக்காகிறது. புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஒருத்தங்க நம்ம கிட்ட ஏதேனும் ஒரு விஷயத்தை சொல்றாங்க அப்படின்னா அவங்களுடைய இன்டென்ஷனை புரிஞ்சுக்கோங்க. அடுத்தது நான் சொல்லுகிறேன், மிக முக்கியமானது 5வது விதி, நேற்று இன்று நாளை மூன்றும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொண்டது, ஒன்றை அறுக்கவே முடியாது. Link, interlink. ஆனா ஒண்ணு ஜெயிச்சுட்டு போலாம், இல்லாமல் செய்ய முடியாது. பேசிய பேச்சு எனர்ஜி இல்லாமல் ஆகாது. ஒரு எனர்ஜி இன்னொன்றாக மாறுமே தவிர எனர்ஜி இல்லாமல் ஆகாது. நீங்கள் எது பேசினாலும் பிரபஞ்சத்தில் அது கடைசி வரைக்கும் இருக்கும். நாம இந்த போன்ல பேசினாலே சர்வர்ல இருந்து எடுத்துடுறேன், பிரபஞ்சம் எடுக்காதா? எடுத்துரும். மிக கவனமாக நம் வார்த்தைகளை வடிவமைத்துக் கொள்ளுதல், இலக்கை வடிவமைத்துக் கொள்ளுதல்.